ஸோ நம்ம ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி தர்கா, ஏர்வாடியிலிருந்து தீபாவளி டயத்தில் நல்ல மழை. இந்த மழைக்கு கிடைத்த அந்த மழையால் கிடைத்த அந்த மழையால் கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் தான் நீங்கள் பார்க்குற இந்த காட்சி. இப்படி பார்க்கணுன்னு ரொம்ப நாளாகவே தவம் இருந்த மாதிரியான ஒரு இந்த ஃபீலிங் வந்து உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ இந்த கம்மாய் நிறைஞ்சிச்சுன்னா எங்களுக்கு குடிக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும். ஒரு காலத்தில் பாருங்க எப்படி பச்சுன்னு இருக்குன்னு. ஒரு காலத்தில் இது ரொம்ப ஒரு வத்தி போன பகுதியாக இருந்தாலும், தண்ணி வசதி இல்லாத ஒரு பகுதியாக இருந்தாலும் புது தண்ணி எடுத்து மக்கள் குடிச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலைக்கு எல்லாருமே கால சூழ்நிலைக்கு எல்லாருமே வந்து தண்ணி லாரியில் வாங்கியாச்சு. என்னதான் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் என்னதான் சொன்னாலுமே எல்லாம் வந்து ஒரு விஷயம் வந்து முழுமையாக தீர்த்துட முடியாதுன்றது நம்ம கண்ணு முன்னாடி பல காலங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிராமம்னா கிராமம்தான். திரைப்படங்களை சொல்கிற மாதிரியோ அல்லது சிலர் மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரியோ கிராமங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரியான ஒரு இயற்கை அழகை வந்து பார்க்கும்போது நமக்கு மனசில் வந்து ஒரு சந்தோஷம், நிம்மதி, தெளிவு. இப்படி இயற்கை காட்சியை வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குதுன்றதே வந்து பெரிய விஷயம்தான். பாருங்க, வெறும் மூணு நாளில் பேஞ்ச மழையில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒரு பேப்பரை வச்சு நம்ம ஒரு வண்ணம் தீட்டினா கூட இந்த அளவுக்கான ஒரு சந்தோஷம் கிடைக்காது.
மழை வந்தவுடனே அந்த கொக்கு பறவைகள் எல்லாமே வந்து இங்கே தஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. இனி அதுகளோட ஆட்சியும் அதிகாரமும் தான், பறவைகளோட ஆட்சியும் அதிகாரம் தான் இங்கே அதிகமாக இருக்கும். வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறையா பெயர்கள் அறியப்படாத பல்வேறு பறவைகளும் இங்கே வந்து செல்லும். சின்ன கம்மாய் தான், பெருசாக இல்லைனாலும், ஆனால் ஒரு மூணு நாளில் அந்த தண்ணியில் அதோட அந்த எழில் மிகு இயற்கையோட வனப்பை பார்த்தாலே நமக்கு தெரியும். கடைசி மூன்று நான்கு மாதங்களாக வந்து ஒரு சுற்று தண்ணி கூட இல்லாமல் ஃபுல்லாக வந்து காஞ்சி போய் தரையை வந்து காஞ்சி போய் தான் கிடந்தது. லைக் பண்ண நண்பர்களுக்கு என்னுடைய நன்றி. ஸோ கிராமத்தில் உள்ளவங்களுக்கு இந்த அழகை டெய்லியும் காலையில் கண் விழிச்ச உடனே பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் சிட்டி சைடு இருக்கிறவங்க உங்களுக்கான அந்த ஓய்வு நேரம், ஓய்வு நாள் கிடைக்கிறப்போ வந்து விடுமுறை நாட்களில் வந்து நீங்கள் உங்கள் ஊருக்கு போங்க, உங்கள் ஊர் அழகை ரசிங்க. உங்களுடைய சந்ததி சந்ததியினருக்கு அதை எடுத்து சொன்னீங்கன்னா வருங்காலத்தில் அதை பற்றி யோசிப்பாங்க. இன்றைக்கி தலைமுறைக்கு ஒரு விஷயத்தை நாம் தொடங்கி வச்சுட்டா போதும், அதை வந்து நல்லபடியாகவே செய்யக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இருக்குது. ஒரு சின்ன ஃபோனை வச்சு கூமாப்பட்டின்ற விஷயத்தை எவ்வளோ ஃபேமஸ் ஆக்கிவிட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வெளிக்கொணராத, வெளிக்கொண்டு வரப்படாத பல்வேறு அழகா அழகால அழகழகான விஷயங்கள் கவிஞர்கள் எல்லாம் பாடுவாங்கல்ல, வயலழகு, புல்லழகு, பாதை அழகுன்னு இப்படி எத்தனையோ அழகுகளை வர்ணிக்கிறப்போ அது வெறும் வர்ண வர்ணனை மட்டும் இல்லை, அவங்களோட அந்த மனசில் இருக்கிற சந்தோஷத்தோட வெளிப்பாடு தான். இப்போ கூட பாருங்க, அங்கே ஏதோ ஒரு பெரிய மீன் மாதிரியான ஒரு விஷயம் உள்ளே இறங்கி நல்லா தண்ணியில் குளிச்சிட்ருக்கு. பறவைகள், எத்தனையோ பறவைகள், எத்தனையோ வகையான பறவைகள் இங்கே வந்து செல்லும். இனப்பெருக்கத்துக்கு மழை வந்துருச்சுன்னா இந்த காடுகள் முழுவதும் வந்து கிட்டத்தட்ட பல கிலோமீட்டருக்கு இந்த காடுகள் நீளும். ஸோ மழை காலம் வந்துச்சுன்னா, தண்ணி வந்துருச்சுனாலே போதும், அந்த பறவைகள் எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க. இங்கே வந்து தன் முட்டையிட்டு குஞ்சுகளை பொரித்து அப்புறம் தண்ணி வத்துனதுக்கு வத்துனதுக்கு அப்புறம் அவங்கவுங்க காடுகளுக்கு போயிடுவாங்க.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இங்கே தண்ணி வந்துச்சு. ஆனால் பெரிய பெரிய மீன் மீன்கள் துள்ளுற மாதிரி இருக்குது. மேபி வேறு சில கம்மாய்கள்லேருந்து வேறு சில பகுதியிலேருந்தோ ஏதோ மீன்கள் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனாலும் அழகு அழகு தானே, சிறப்பு தானே. அதோட அந்த தண்ணீர், அந்த அணிவகுக்கக்கூடிய அலைகள், அந்த அணிவகுக்கக்கூடிய காட்சியை மனசுக்கு ஒரு தனி இன்பத்தை தரக்கூடியது. ஒவ்வொருத்தருமே தங்களோட ஏரியாவில் இருக்கிற அந்த ஒரு இயற்கை காட்சியை போய் பார்க்கணும். நான் காட்டுறது பெரிய விஷயம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இது மனசுக்கு சந்தோஷத்தை மட்டும் இல்லை, எதிர்காலத்துக்கான வாழ்க்கையோட எதிர்காலத்துக்கான தண்ணி. அடுத்த வருஷம் மழை எப்போ பெய்யுதோ. ஹாய் ஹாய் ராமகிருஷ்ணா ஏகாம்பரம், ரொம்ப நன்றி. ஸோ நீங்களும் பார்த்து ரசிங்க. காலையிலே ஒரு காண கிடைக்கக்கூடிய காண கிடைக்காத ஒரு காட்சி. இன்னும் நிறைய பறவைகள்லாம் வரும்போது நான் லைவ்ல இன்னும் நிறையா விஷயங்கள் காட்டுறேன். இது தனியாக மட்டும் பார்க்கறத விட இது ஒரு வாழ்வாதாரம். இந்த பகுதி மக்களுக்கு விவசாயம் செய்து முடிக்க இந்த கம்மாய் நிறைஞ்சிச்சுன்னா நல்லா விளைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கம்மாய் இன்னும் ஃபுல்லாக நிறையினாலும் இன்னும் கூட எக்ஸ்ட்ராவாக மேலே வரும் தண்ணி. ஸோ வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கூடுதல் மழைகள் பெய்ய கடவுளை பிரார்த்திக்க பிரார்த்திச்சா நிச்சயமாக பெய்யும். பிரார்த்தனை செய்வோம். இந்த மாதிரியான இயற்கையான விஷயங்களை வந்து உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு போங்க. உங்கள் ஃபேமிலியோட போங்க, நண்பர்களோட போங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா சிறுவர்கள்லாம் நல்லா குளித்து விளையாடி இதை தாண்டி போய் அங்கே இருக்கிற சில விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டுலாம் வருவாங்க. அந்த பறவைகள் பறவைகளை வந்து விறகுகள், சுள்ளி அந்த மாதிரி விஷயங்களை எடுத்துகிட்டு வந்து வீட்டு யூஸுக்காக எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அது வந்து ஒரு அந்த அந்த அது ஒரு சர்வைவல் பண்ணுறது வந்து உள்ளே போயிட்டு வர்றதுன்றது டிஸ்கவரி சேனலில் ஒருத்தர் போயிட்டு வருவார்ல, அவர் பேர் மறந்துருச்சு. ஸோ அவரை மாதிரி தான் நமக்கும் அந்த ஒரு அனுபவம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களான்னு இதில் பார்க்குற எல்லாருக்கும் அதை அந்த அனுபவம் இருக்கா இல்லையான்னு தெரியல. எனக்கு அது நான் சிறு வயசாக இருக்கும்போது எனக்கு அதில் நல்ல அனுபவம் இருக்குது.
அந்த மாதிரி அனுபவம்லாம் வாழ்க்கையில் கண்டிப்பாக படணும். வயற்காட்டில் இறங்கி வேலைகள் பார்க்குறது, இந்த மாதிரி காடுகளுக்குள்ளே இறங்கி சில பல விஷயங்களை பார்க்குறதுன்றது ரொம்பவே ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியவும் முக்கியமாக ஒரு அமைதியையும் தரக்கூடிய ஒரு செயல். நான் சொல்கிறது என்னென்னா, சொல்ல வர்றது என்னென்னா, இயற்கையை நாம் எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் பாதுகாத்தோம்னா அது நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே கொடுக்கும். இயற்கை எப்படி இருக்கோ அதை அப்படியே நாம் பாதுகாக்கணும். இந்த கம்மாயில் இறங்கி போய் தான் பாருங்கள், எத்தனையோ மாடுகள் போகும், இறங்கி போய் மேய்ஞ்சிட்டு வரும். ஆனால் அந்த பாதையில் வந்து புற்கள் மீண்டும் முளைக்கும். ஆனால் மனிதர்களின் காலடிப்பட்ட இடங்களில் மட்டும் அவை ஏனோ மீண்டும் முளைப்பதில்லை. அதனால்தான் பல்வேறு காடுகள் சதவீதம்ன்றது மிகவும் ரொம்ப குறைஞ்சி போய் பல்வேறு இயற்கையான பாதிப்புகளையும் நம்ம சந்திச்சிட்ருக்கோம். இப்படி மன அமைதியை கொடுக்கக்கூடிய கடவுளால் தரப்பட்ட இந்த மாதிரி விஷயங்களை வச்சுட்டு நாம் எங்கெங்கோ போய் எது எதுக்கோ அலைகிறோம். எனவே நன்றி. என்னோடய வீடியோவில் இணைந்தவர்களுக்கும் நன்றி, லைக் பண்ணவங்களுக்கும் நன்றி, மிகவும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.